யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்திருக்காங்க அதனால ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரோ எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதா என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடனே இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்கே இருட்டுல பூரா பல்பு போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கணும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க பரோ நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சிங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வர அனுப்பி வைக்க 10 புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்தது நான் தெரிஞ்சு காசை போடுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது டே இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தரும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு ஒரு ரூபா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

யார் யாரு கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல யார் அது கு இஸ் தி ஃபலாக் யார் அது எங்க மச்சான் தலைவர் ஆமா அவன் எதுக்கு இங்க வந்தா ரசம நீங்க பார்க்கலனா அத கூட் வந்தேன் ஏண்டா பீச்சில மீட்டிங் நடக்கறப்ப ஒரு நாயகனா இந்த மீட்டிங் ஆள் யாருக்குட்டி வந்திருக்கா அதான்டா பண்ணி மேக்கறன پورا பக்கத்துல வச்ச பார்த்தியா என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கறான் அடுத்த கேள்வி சென்ட்ரல் கவர்மென்ட்க்கு தான் நிறைய அதிகாரம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் குவெஸ்டன் எறரா எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படி வரீங்களா இது எந்த நாட்டுடைய மேப்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாபி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கிக்கிட்டு கடைசியில் ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதுல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட ஹனுமார் சஞ்சீவலை தூக்கின மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இத சொன்னா நம்மள பைத்தியக்காரேன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பதானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துறாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா டெஸ்ட் தெரியாத ஹலோ விக்கிறோம் விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

மந்திரி சபை அமைச்சா போதும் மாலை கைமா வந்துருவான் யோ சூப்பர் சுருளி இருக்கானே பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விட யோ பச்சந்து ஜாக்கிரத வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் அண்ணன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவீங்க கேட்கறதுக்கு அதனால விபத பாரதியா டே பாய் கூட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டை தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா

மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் அவருக்கு ஏகப்பட்ட காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியா எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன் இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூரா நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி மூடு சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாதல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்டரியில இருக்க தோளே پورا அலசிக்கிறவங்க கழிவு நீர் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் நான் ஆமா என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்ற முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர்

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா செல்லாது யார் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராள் பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலம் இல்ல அடிக்கடிங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடூரன்

கலப்படம் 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 எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் என்னைக்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க தீப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடு தீபிடிச்சு நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீபிடிச்சா நாம போய் அணைக்க கூடாது காப்பாத்தி

தலைவனுக்காக துண்டு தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோலோடய அழைற பத்தியா நல்ல மனசுனா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆனா தான் ஆசை ஆக வேண்டி தலைவா ஆமா சீக்கிரம் ரகிரா பாசர போனாதா நான் சாகிறத பத்தி எல்லாம் எவ்வளவு கொள்ளப்போம்